சூரிக்கு கண்டிப்பாக தேசிய விருது கிடைக்கும். சியான் விக்ரமோட கம்பேர் பண்ணி நம்ம sivakarthikeyan kottukkaali ஆடியோ லான்ச்சில் பேசியிருக்காருங்க. வாங்க அதை பற்றின விஷயங்களை இந்த வீடியோவில் பார்த்தலாம். chiyaan vikram நடிப்பில் உருவாகி இருக்கிற தங்கலான் படம் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வெளியாக இருக்கிற நிலையில் அந்த படத்துக்கு சியான் விக்ரமுக்கு மறுபடியும் ஒரு தேசிய விருது கிடைக்கும் அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் சூரிக்கு தேசிய விருது கிடைக்கும் அப்படின்னு sivakarthikeyan பேசியிருக்கிறாரு. விஜய் டிவியில் சாதாரண ஸ்டாண்டப் காமெடியனாக வந்து அங்கேயே தொகுப்பாளராக மாறி அப்படியே படிப்படியாக முன்னேறி sivakarthikeyan Dhanush உடைய மூன்று படத்துல காமெடியனாக நடிச்சாருங்க. அதுக்கப்புறம் Dhanush உடைய தயாரிப்புல வெளியான எதிர்நீச்சல் மற்றும் காக்கி சட்டை படங்கள்ல கமர்ஷியல் ஹீரோவா மாறினாரு. படிப்படியா முயற்சி செஞ்சு முன்னேறிய sivakarthikeyan இப்போ தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி ஆனா வாழ் குரங்கு பெடல் கொட்டுக்காளி அப்படின்னு தரமான படங்களை கொடுத்துட்டு வராரு. கொட்டுக்காளி விழால பேசின sivakarthikeyan chiyaan vikram சாரோட ஒப்பிட்டு பேசுறேன் அப்படின்னு யாரும் தவறா நினைக்க வேணாம். விக்ரம் சார் ரெண்டாயிரத்தி மூணுல ஒரே வருஷத்துல தூள், சாமி, பிதாமகன் அப்படின்னு மூணு பிளாக் பஸ்டர் படங்களை அடுத்தடுத்து கொடுத்தாரு. ஒவ்வொரு படத்திலும் அவருடைய நடிப்பு சிறப்பா இருந்தது. அதே போல இந்த வருஷம் அண்ணன் சூரிக்கு அமைஞ்சிருக்கு. கருடன், கொட்டுக்காளி, அடுத்து விடுதலை டூ அப்படின்னு வரிசையா காத்திருக்கு அப்படின்னு பேசியிருக்கிறாரு. தொடர்ந்து சூரியனனுக்கு நிச்சயம் கொட்டுக்காளி திரைப்படத்துல தேசிய விருது கிடைக்கும் அப்படின்னு நம்புறேன். அந்த அளவுக்கு இந்த படத்துல சூரியனன் தன்னுடைய உழைப்பு கொட்டிருக்கிறாரு. ஒருவேளை இந்த படத்துல மிஸ் ஆச்சு அப்படின்னா அடுத்து வெற்றிமாறன் சார் படத்துல கண்டிப்பா அவருக்கு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன்னு பேசியிருக்கிறாருங்க. தேசிய விருது ஒருத்தருக்கு தான் கிடைக்கணுமா என்ன, ரெண்டு பேருக்குமே கிடைக்கலாம். சியான் விக்ரமுடைய நடிப்பு வந்து யாரோடையும் கம்பேர் பண்ணவே முடியாது. அதே மாதிரி சூரியுடைய நடிப்பும் நாளுக்கு நாள் வந்து மெருகேறிட்டே வருது. கொட்டுக்காலியில் அவருக்கு தேசிய விருது கிடைச்சாலும் சந்தோஷம்தான். யார் இங்க திறமையானவராக இருக்காங்களோ அவங்களுக்கு கிடைக்க போகுது. அவங்க அவங்க அவங்களுடைய உழைப்பு வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. சிவகார்த்திகேயனுடைய ஸ்பீச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க? சூரியுடைய வளர்ச்சியை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றது கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க.